வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம தேக்கு மரத்தை வந்து நம்ம எப்படி வந்து ப்ரூனிங் பண்ணோம், கவாத்து முறை எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஏன்னா இந்த தேக்கு மரத்தை வந்து கவாத்து பண்ணால் மட்டும்தாங்க நம்மளால் செடியை வந்து நேராக வளர்க்க முடியும். இல்லைன்னா நம்ம வந்து செடியை வந்து நம்மளால் நேராக வளர்க்க முடியாதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம சின்ன கிளையாக இருந்தால் இப்படி கட்டரை வச்சு கட் பண்ணலாம். இதே நம்ம பெரிய மரமாக இருந்தால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அருவாவோ இல்லை ஒரு ஃப்ரேம் மாக்ஸா ஃப்ரேம் மாதிரி வச்சு நம்ம கட் பண்ணணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணால் மட்டும்தாங்க நம்மளால் வந்து செடியை வந்து நேராக வளர்க்க முடியும். அதாவது நம்ம மெயின் மரம் இருக்குது இல்லைங்களா, அந்த மெயின் மரம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் டேமேஜ் ஆகக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல். அது டேமேஜ் ஆச்சுன்னா நம்மளால் வந்து அந்த மரம் வந்து ரிகவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நம்மளால் சேல் பண்ணவும் முடியாதுங்க. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னாங்க, இங்கே பாருங்கள், இந்த மரம்லாம் வந்து இப்போ இன்றைக்கி காலையில் கவாத்து பண்ணுதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மரம்லாம் இன்றைக்கி காலையில் கவாத்து பண்ணுதுங்க. ஒரே மரம் தான் நட்டுது. பட் ரெண்டு கிளை வரும்போதுங்க நம்ம விட்டுடலாங்க. ரெண்டும் ஒரே மாதிரி வந்ததுன்னா விட்டுடலாம். இப்போது இந்த மரம் பாருங்கள், இது வந்து காலையில் கவாத்து பண்ணுதுங்க. இதுமாதிரி வெட்டும்போது ரொம்ப கவனமாக வெட்டணுங்க. ஏன்னா அந்த மரம் வந்து ஒரு மாதிரி கிழிஞ்சு நம்ம அந்த மரத்தை வந்து டேமேஜ் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த அங்கே பாருங்கள், இப்போ இது ஒரு சைடில் ஒரு பெரிய ஒரு கிளை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கிளையெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. ஏன்னா இப்போ இந்த மாதிரி நம்ம விட்டோம்னா இந்த மரம் வந்து என்ன வருங்க, நமக்கு வந்து பெரிய மரம் வந்து பெருக்காதுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப கவனமாக பண்ணணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் நம்ம அழுத்தமாக போட்டோம்னா அந்த மரம் வந்து அது ஒரு மாதிரி கிழிஞ்சு போயிடுங்க. ரொம்ப மரத்தை டேமேஜ் பண்ணி விட்ருங்க. அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக அந்த மரத்தை வெட்டணுங்க நம்ம. இப்போ இந்த மரம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அடிங்க இந்த மரம். இதே அளவில் இன்னொரு 3 மடங்கு நம்ம வந்ததுனாங்க ஒரு மரம் வந்து 30,000ங்க. இந்த தேக்கு மரம்னா 30,000ங்க நமக்கு கிட்டத்தட்ட. இங்கே பாருங்கள், அந்த மரம் இருக்குது அங்கே லாஸ்ட்டில். இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த மரம் பாருங்கள், இந்த மரம்லாம் பாருங்கள். இப்போ இந்த மரம்லாம் வந்து பாருங்கள், இப்படி ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், இப்படி போயிருக்கு பாருங்கள். இப்போ இந்த மரம் நம்ம போட்டோம்னாங்க, நம்ம கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 30,000 மரங்க 4 அடி சுத்தளவு வரும்போதுங்க. இப்போது தேங்காய் பாருங்கள், இப்போ இந்த தென்னை மரத்தில் பார்த்தீங்களா, நான் வந்து சொல்லும்போது நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. 300 காய் ஒரு வருடத்துக்கு வருங்கன்னு சொன்னேன் நான். ஒரு கொலைக்கே வந்து 25 காய் இருக்குங்க. கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 கொலை இருக்குங்க. நீங்களே கணக்கு பண்ணிங்க எவ்வளோ காய் இருக்குன்றத.
இது சும்மா அப்படியே ரஃப்பாக கணக்கு பண்ணால் கூட 150 காய் இருக்குங்க. இன்னும் நமக்கு ஒரு வருஷம் ஃபுல்லாக மேலே பாருங்கள், மேலே பிஞ்சு கொலை குருத்து விட்ருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு லாபம் தாங்க. லாபம் இல்லாமல் எந்த ஒரு பயிரை நம்ம பண்ணோம்னா நம்மளோட உழைப்பு தாங்க வீணாக போகும், காலம் விரயமாகுங்க. நம்ம எதிர்பார்க்குற வருமானம் நம்மளால் ஈட்ட முடியாதுங்க. இங்கே பாருங்கள், ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு லாபமான ஒரு பயிராக, லாபகரமான ஒரு தொழில் விவசாயம் தாங்க. இங்கே பாருங்கள், முருங்கை, தென்னை, இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய தென்னை மரங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க நமக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு பயிர் வகைங்க இது நமக்கு. இங்கே பாருங்கள், க்ளோஸ்அப்பாக காட்டுறோம் பாருங்கள். நம்மக்கிட்ட ஒரு 7000 மரம் இருக்குங்க. ஒரு மரம் 30,000னா கூட 20 கோடிங்கிறது சாதாரணங்க, சாதாரணமாக வரும். ஏன்னா இப்போ இந்த மரம்லாம் பாருங்கள், 2 வருஷத்தில் இந்த மரத்தை இப்படி வளர்த்தாச்சுங்க நம்ம. இங்கே பாருங்கள், இந்த மரம்லாம் பாருங்கள். இதெல்லாம் இப்போ இந்த அளவுக்கு வளர்த்துட்டா போதுங்க. அதுக்கு மேலே வந்து மரத்தோட வளர்ச்சி இன்னும் அபரிவிதமாக இருக்கும். ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மரம் நம்ம வளர்க்குறது. நன்றி நண்பர்களே. Please subscribe to my channel. Thank you.